அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டை முன்னிட்டு நிறைய பேர் நிறைய விதமான ரெசொல்யூஷன்ஸ் எடுத்திருப்பீங்க. நானுமே நிறைய ரெசொல்யூஷன்ஸ்ன்றது இந்த வருஷத்துக்கு எடுத்திருக்கேன். ஸோ யாரெல்லாம் இந்த வருஷத்தில் இதை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய மல்லிகை பொருட்கள் முதற்கொண்டு சோப்பு வரை அனைத்துமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து அதிகரிக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது எந்த விதமான பொருட்கள், மல்லிகை பொருட்கள் மட்டும் இல்லாமல் நிறைய விதமான பொருட்கள் இருக்குது. அது என்னென்ன பொருட்கள், எதோட விலையெல்லாம் கம்மியாக போகுது, எது அதிகரிக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். புத்தாண்டு நாளான ஜனவரி ஒன்றாம் தேதி முதலே பார்த்தீங்கன்னா பல விதமான விஷயங்களில் நிறைய விதிமுறைகள் மாறி இருக்குது. ஒரு சில பொருட்கள் விலை கம்மியாகவும் ஒரு சில பொருட்கள் உயர்வாகவும் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பொதுமக்களோட வாழ்க்கையில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு ஏடிஎம்க்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி முதலே நம்ம ஏடிஎம்மில் போயிட்டு பணம் எடுக்கிறோம் அப்படின்னா அதற்கு சில கட்டண உயர்வு அப்படின்றது அதிகரிச்சிருக்கிறதாகவும், பண பரிவர்த்தனைகள் நீங்கள் ஏதாச்சும் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கட்டண உயர்வு கட்டாயமாக இருக்குது அனைத்து வங்கிக்குமே அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அனைத்து வாடிக்கையாளர்களுமே அவங்களோட வங்கிக்கு போயிட்டு டிரான்சாக்ஷன்ஸ்க்கு இல்லைன்னா நம்ம ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக மொபைல் ரீசார்ஜ் ப்ரைஸில் சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய விதமான சிம் கார்டு யூஸ் பண்ணுறோம். ஏர்டெல், பிஎஸ்என்எல், ஜியோ, வோடஃபோன் இந்த மாதிரி இந்த சிம் அனைத்திற்குமே ட்ராய் ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. மொபைல் ரீசார்ஜோட வரி குறைக்கப்பட்டிருக்கிறதாகவும் இதனால் இந்தியாவில் ரீசார்ஜோட விலை குறைய உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது நிறைய பேருக்கு ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பை தான் கொடுக்கும்னு நினைக்கிறேன். மூணாவதாக பார்லேஜி பிஸ்கெட், நம்ம சின்ன வயசுலலாம் சாப்பிட்ருப்போம் நைன்டிஸாக இருந்திருந்தா. அந்த பார்லேஜி பிஸ்கெட்டோட விலை உயர போகிறதா சொல்லியிருக்காங்க. எதனாலனா உற்பத்தி செலவை கட்டுப்படுத்துறதுக்காக பிஸ்கெட்டோட எடையை குறைச்சி விலையை உயர்த்த போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நான்காவது அறிவிப்பாக பெட்ரோல் டீசல் விலைக்கு சொல்லியிருக்காங்க. வர முதல் நாளிலிருந்தே பெட்ரோல் டீசல் விலை உயர போகிற இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. எதனாலனா கச்சா எண்ணெய் விலை வந்து ஏற்ற இறக்கிறதால தான் விலையில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவதாக சோப்பில் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் குளிக்கிறதுக்கு சோப்பு கட்டாயமாக யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இந்த சோப்போட விலை வந்துட்டு ஏழு முதல் எட்டு சதவீதம் வரை உயர போகிறதா தகவல் வெளியாயிருக்கு.
இது எதனால் இந்த அளவு உயர்ந்திருக்குன்னா, மூலப்பொருட்களோட விலை உயர்ந்திருக்கிறது தான் இதற்கு காரணம் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. நம்ம நாடு போகிற போக்கை பார்த்தா இனிமேல் பழங்காலத்தில் எப்படி களிமண்ணை வச்சு குளித்தாங்களோ அந்த மாதிரி தான் குளிக்கணும் போல் இருக்குது. சரி வாங்க நெக்ஸ்ட் அப்டேட்குள்ளே போயிடலாம். நெக்ஸ்ட் அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெக்கர், பெக்கர்ன்றது யாரும் கிடையாது, பிச்சைக்காரர்கள். ஸோ யாருக்காச்சும் நீங்கள் பிச்சை போடுறீங்க அப்படின்னா உங்கள் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இது ஜனவரி ஒன்றாம் தேதி முதலே அமலுக்கு வர இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இவை அனைத்தும் தான் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் வந்து விலை உயர்வு அதிகமாக அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ண போகிறது அதிகமாக போகுது. ஸோ இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதனால் நமக்கு எப்படி பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உங்களோட கருத்துக்களை. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.